நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளுக்கு பாதிப்பு தரக்கூடிய மிக எளிய முறை ஏதாவது இருக்கிறதா என்று நமது அன்பர்களில் பலர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவர்களுக்கும் இனிவரும் காலங்களில் இந்த காணொளிகளை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. எதிரிக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த இரண்டே பொருள்களை பயன்படுத்தினால் போதும். அந்த இரண்டு பொருட்கள் என்ன, எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த ஒரு எதிரி உங்களுக்கு அதிக தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்றாரோ அந்த நபர் பாதிப்படைய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதிக அளவில் பொருட்செலவு செய்து எதிரிக்கான மாந்திரீகங்கள் எங்களால் செய்ய முடியாது, எளிமையான முறையில் எதிரியை பாதிப்படைய செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த காணொளி உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதை செய்வதற்கு அமாவாசை தினத்தன்று எந்த நாளில் வரக்கூடிய அமாவாசையாக இருந்தாலும் அந்த நாளன்று மாலை நேரத்தில் புதிதாக கறந்த பசும்பாலை ஒரு சொம்பு நிறைய வாங்கி கொள்ள வேண்டும். இந்த சொம்பு என்கின்ற அளவு சிறியதாகவும் இருக்கலாம், பெரியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய வசதிக்கு தகுந்தாற்போல் அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ பிடிக்கக்கூடிய சொம்பில் சுத்தமான பசும்பாலை கறக்கும் பொழுதே கேட்டு வாங்கி கொண்டு வந்து அதில் நாட்டு சர்க்கரை எதிரியின் பெயரை சொல்லி 3 கைப்பிடி போட வேண்டும். அவ்வாறு 3 கைப்பிடி போட்ட பிறகு அந்த பாலை ஒரு புதிய மண் சட்டியில் ஊற்றி உங்களுடைய கைகளால் சர்க்கரையை பாலுடன் சேர்த்து நன்றாக பிசைந்து பாலும் சர்க்கரையும் கரையும்படி செய்ய வேண்டும். இப்படி பாலும் சர்க்கரையும் கலக்கும்படி பிசையும் பொழுது எதிரினுடைய பெயரை சொல்லி அவருக்கு நீங்கள் இதை செய்வதால் உங்களுக்கு எந்த பாவ பலனும் வரக்கூடாது, அவருடைய உடம்பானது அங்கங்கே பெரிய வீக்கங்கள் அடைய வேண்டும், உங்களை ஏமாற்றி பறித்த சொத்து, பணம், பொருள், நகை இவற்றை திருப்பித் தர வேண்டும், உங்களுக்கு சேர வேண்டிய பொருட்களை சீக்கிரம் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களுக்கு வேறு விதத்தில் பாதிப்பை அவர் ஏற்படுத்தி இருந்தால் அந்த பாதிப்புகள் அனைத்தும் அவருக்கே போக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அந்த பாதிப்புகள் அவருக்கு சென்று சேர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய எறும்பு புற்றுக்கு பக்கத்தில் எதிரியினுடைய பெயரை பெரிய அளவில் பாலை ஊற்றி எழுத வேண்டும். நாட்டு சர்க்கரையும் தூய்மையான பசும்பாலும் கலந்த அந்த கலவையினால் பாதிப்படைய வேண்டிய எதிரியினுடைய பெயரை சற்றே பெரிய அளவில் பாலை ஊற்றி எழுத வேண்டும். இவ்வாறு நீங்கள் எழுதி வைத்த பிறகு சரியாக 3 வாரத்தில் எதிரியின் உடம்பில் பெரிய பெரிய வீக்கங்கள் ஏற்படும். அந்த பாதிப்பு வரும் பொழுதே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் எதிரிக்கு பாதிப்புகள் ஆரம்பித்து விட்டன என்று. இதே போன்ற முறையை பயன்படுத்தி ஒரு சில நபர்கள் எதிரிகளுக்கு திடீரென கைகால் வீக்கம் ஏற்படுவது, கால்களில் நீர் சுரப்பது, இது போன்ற பாதிப்புகளையும் ஏற்படுத்தி இருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் அதிலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்பதை பின்வரும் காலங்களில் காணொலியாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த பசும்பாலில் பெயர் எழுதி பாதிப்படைய செய்யக்கூடிய முறையை, எளிய முறையை, செலவு அதிகமில்லாத இந்த முறையை செய்து பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைக்கின்ற நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். எதிரிகள் பாதிப்படைய இதை எங்களால் செய்ய முடியாது, வேறு ஏதாவது வழியில் எங்களுக்கு உதவ முடியுமா என்று கேட்கின்ற நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண் இருக்கின்றது. உங்களுக்கான விளக்கங்களையும் விவரங்களையும் அதில் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு பயன்பெற முடியும். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசிய மை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.